ஒரு மனிதனின் மனதில் ஒரு கேள்வி தினமும் ஒலித்தது. உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்ன? அது எங்கே கிடைக்கும்? அந்த ஒற்றை கேள்விக்கான பதிலை தேடி அவர் ஒரு நீண்ட கடினமான பயணத்தை தொடங்கினார். அவர் மலைகளில் ஏறினார், பாலைவனங்களைக் கடந்தார், அறிவுள்ள பலரிடம் கேட்டார். ஆனால் யாராலும் அது எங்கே வாழ்கிறது என்று காட்ட முடியவில்லை. ஒவ்வொருவரும் வெவ்வேறு பதில்களை சொன்னார்கள். ஆனால் அவரோ இன்னும் வெறுமையாகவே இருந்தார். ஒரு மாலையில் சூரியன் மறையும் போது சோர்வாகவும் நம்பிக்கையற்றவராகவும் அவர் ஒரு பழைய மரத்தின் கீழ் அமர்ந்தார். அவரருகில் ஒரு ஆந்தை அமைதியாக அமர்ந்திருந்தது. அவர் மெதுவாக முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பது ஏன் இவ்வளவு கடினம்? அப்பொழுது அந்த ஆந்தை கண் சிமிட்டி மெதுவாக சொன்னது, ஏனென்றால் நீங்கள் அதை விட்டு விலகிச் சென்றீர்கள். அது உங்கள் காலை பொழுதில் காப்பியின் அருகில் அமர்ந்திருந்தது, காற்றில் முனகிக் கொண்டிருந்தது மற்றும் நீங்கள் வழியிலே புறக்கணித்த மக்களிடம் சிரித்துக் கொண்டிருந்தது. அந்த நொடியில் அவர் சுற்றி பார்த்தார். நட்சத்திரங்கள் முன்பை விட பிரகாசமாக இருந்தன. அவர் நினைத்தார், எத்தனை சூரிய உதயங்களை நான் விரைந்து கடந்து சென்றேன். எத்தனை சிரிப்புகளை நான் கேட்காமல் விட்டேன். பறவைகளின் பாடல்களையும் அந்த அமைதியான நிமிடங்களையும் கவனிக்கவில்லை. அவர் மெதுவாக சிரித்தார். ஒரு உண்மை அவருள் மின்னியது. அவர் உணர்ந்தார், மகிழ்ச்சி எங்கோ தொலைவில் இல்லை. அது நம்மை சுற்றியுள்ள சிறிய கவனிக்கப்படாத தருணங்களிலே வாழ்கிறது. மகிழ்ச்சி நாளையதில் கிடைக்காது, அது இன்று அமைதியாக மலர்கிறது என்று புரிந்தது. அது சின்னம் சிறிய தருணங்களிலும் மென்மையான சுவாசங்களிலும் நன்றியுள்ள இதயங்களிலே இருக்கிறது. அதுபோல நண்பர்களே, நாமும் நம் வாழ்க்கையில் தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு பொக்கிஷத்தை தேடி ஓடுற தேடுதலை இன்றே நிறுத்திக் கொள்வோம். மகிழ்ச்சி நேற்றைய கதையிலோ நாளைய கனவிலோ இல்ல. அது இப்ப நாம சுவாசிக்கிற இந்த நொடியில நம்மளை சுத்தி இருக்கிற அன்பான முகங்கள்ல அமைதியா சிரிச்சிட்டு இருக்கு. வேகத்தை குறைங்க, கண் திறந்து பாருங்க. உங்க மகிழ்ச்சி உங்க பக்கத்திலேயே காத்திருக்கு. அதை தேடி நீங்க பயணிக்க தேவையில்லை. நீங்க திரும்பி பார்த்தா போதும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யவும். மேலும் இது போல கதைகளை பார்க்க SUNMOON சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள் நண்பர்களே.